நான் வந்து நீட்டை பத்தி பேசியிருந்தேன் பாத்தீங்களா, அதை வந்து போட்டாங்க.
எழுநூத்தி நாற்பது மார்க்குக்கு மார்க்கு கேட்டு வெறும் நூத்தி பதினேழு மார்க் தான் நீட்டு பாஸுக்கு அவன் கேட்கறது. இதை கூட அந்த கல்வியை வச்சு எடுக்க முடியலன்னா அப்புறம் அந்த கல்வியை வச்சுட்டு இவனுங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல என்ன குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறானுங்க.
அவங்க ஹெட்லைன் என்ன போட்டிருந்தாங்க தெரியுமா? பெக்கர் ஸ்பீச்னு போட்டாங்க. நான் அதுக்கு சண்டைக்கே போயிட்டேன். I am a beggar or you are a பெக்கர்னே போய் கேட்டேன்.
இப்போ இருக்கிற இளைஞர்கள் எந்த அளவுக்கு இந்த போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு, முதல்ல இந்த இளைஞர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, சீரழிஞ்சு போயிருக்கு தமிழ் சமூகம் அப்படிங்கிற பார்வை தெரிஞ்சு.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இளைஞர்களை நாசமாக்கி அவங்கள சிந்திக்க விடாம செஞ்சு நம்மளை தவற தட்டி கேட்காம இருக்கணும். அவங்க அவங்க தட்டி எழுப்பப்பட்டா, தவற தட்டி கேட்டா நமக்கு ஆபத்து. அதனால இந்த விஷயத்துல எந்த கவர்மெண்ட்டுமே தலையிடுறதில்லை, தலையிடணும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து பூர்ண மதுவிலக்குன்னு சொன்னாரு. அதை இவர் காப்பாத்துறவரா இருந்தா இப்ப அதை அவங்க நிறைவேற்றி இருக்க வேண்டியதானே, ஏன் நிறைவேற்றல? கேட்டா ஒரு சிம்பிளா ஒரு ரீசன் சொல்றாங்க என்னன்ட்டு, அதை வச்சுதான் அரசு கஜானாவே நடக்குதுன்னு. அது உண்மையே கிடையாது.
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை அதிமுகவும் பாஜகவும் இப்போ கையில் எடுத்து இந்த தேர்தலை ஒட்டி பிரச்சாரத்தெல்லாம் முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க.
அதிமுகவுக்கு அதுக்கு வந்து நான் இன்னும் பார்த்தா உரிமையும் இல்லை, யோகிதையும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து தேர்தல் நேரத்தில் ஓட்டு வங்கிக்கோசரம் அவங்க இதை பண்றாங்க. ஆனா பிஜேபி அப்படி கிடையாது. இவங்க வெளியில சொல்லிக்கலாம், திராவிட மாடலை மிஞ்சி வந்து சனாதான மொழியும் நாங்க உள்ள விட மாட்டோம் அப்படி இப்படின்னு இவங்க சொல்லலாம். பாஜக என்னைக்குமே இதை என்னைக்கோ தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சாச்சு. அதிமுகவை பத்தி இன்னைக்கு வந்து எடப்பாடியார் சொல்றாரு, நாங்க தான், நான் அவரும் சொல்றாரு நாற்பது தொகுதி நாங்களும் தான் ஜெயிப்போன்ட்டு. நான் கேட்கிறேன், இப்ப எடப்பாடியார் ஜெயிக்கிறாரு, யாரை பிரதமர் வேட்பாளராக அவர் அறிவிச்சிருக்காரு, யாரை தேர்ந்தெடுப்பார்? இந்த பக்கம் கார்கேன்னு சொல்லியாச்சு இந்தியா கூட்டணியில, பிஜேபியில நல்லா தெரியும் மோடி தான். அப்ப ஏடிஎம்கே கூட்டணியில யாரு? எடப்பாடியார் பிரிஞ்சு வந்ததே ஸ்டாலினோட பேச்சுவார்த்தை நடத்தி தான் பிரிஞ்சு வந்தாருன்னு நான் சொல்லுவேன். இல்லைன்னு சொல்ல முடியுமா அவரால்? நான் தெரியாம கேட்கிறேன், நீங்க ஒண்ணு நினைச்சு பாருங்க. இது வரைக்கும் இப்போ வந்து எதிர்கட்சி தலைவரா எடப்பாடியார் இருக்காரு. ஆனா எத்தனை தவறுகளை இவர் சுட்டி காட்டி கேட்டிருக்காருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் இவங்க ரெண்டு பேரும் தான் உண்மையான கூட்டணி, திமுகவும் அதிமுகவும்.
i tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் ஒரு சமூகம் சார்ந்த, அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்த தன்னுடைய ஒரு யதார்த்தமான கருத்துக்கள் மூலமாக சமூக வலைதளங்கள் மூலமாக மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபல்யமாக இருக்கிற திரு neet narayanan அவர்கள் நம்மிடையே இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் மற்றும் சமூக நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போது நான் தமிழ்நாட்டுன்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல பூதாகரமாக இருக்கிற இந்த போதைப் பொருள் விவகாரம் அப்படிங்கிறதுல இருந்து நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். jaffar sadiq அப்படிங்கிற ஒரு மூலமாக மறுபடியும் அது பெரிய பூதாகரமான ஒரு விஷயமாக பேசுபொருளாக ஆகியிருக்கு. இப்போ அந்த jaffar sadiq சம்மந்தப்பட்ட அந்த போதைப்பொருள் விவகாரத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கிற விஷயங்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள் சமூகத்துக்கு நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்க முதல்ல?
அதாவது jaffar sadiq இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு காரணம் வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து முதல்லயே அவரை வந்து ஒரு கேஸில் அரெஸ்ட் பண்ணி அவரை விட்டுட்டாங்க. சரியான ஆதாரங்களை ப்ரொடியூஸ் பண்ணாமல் அந்த கேஸ்லேருந்து அவன் தப்பிச்சது தான் முதல் வளர்ச்சிக்கு காரணம். இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா அவன் செலெக்ஷன் வந்து கரெக்டாக இருந்தது. அதாவது ஒரு பெரிய பாலிடிக்ஸில் ஒரு பெரிய கட்சியை நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிட்டோம்னா நம்மளுடைய பிஸ்னஸ்க்கு உறுதுணையாக இருக்கும்னு சொல்லி அவன் வந்து திமுகவில் ஒரு பதவியும் வாங்கி திமுககாரர்களோட தொடர்பையும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ அது வேற விஷயம். அதேமாதிரி சினிமா துறைக்கு ஃபைனான்ஸ் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை அவனை சாதகமாக்கி அவன் வந்து அதை அவனுடைய இதை வந்து பிஸ்னஸை வந்து வளர்த்துக்கிட்டான். புரியாதுங்களா? இன்னும் நீங்கள் இன்னும் கேட்டிங்கன்னா வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருள்கள் வந்து சகஜ சர்வ சாதாரணமாக வந்து அவன் வளர்த்து விட்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கவர்மெண்ட்டே வந்து இன்றைக்கி போதையை வளர்க்குதுன்னு தான் சொல்லுவேன். போதை வந்து கவர்மெண்ட்டே வந்து ஊக்குவிக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்காத இடம் கிடையாது பிராந்தி கடை. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும், இந்த அரசாங்கம்னு இல்லை, ஏடிஎம்கே ஆட்சி வந்தாலும் சரி, மளிகை கடை மளிகை மளிகை சாமான்கள் வந்து ரேஷன் கடைக்கு வர சாமான்கள் வந்து சரியாக நேரத்துக்கு வருதோ இல்லையோ, மக்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ, டாஸ்மார்க்கில் ஒரு ஐநூறு பாட்டில் குறைஞ்சதுன்னா போதும், உடனே கொண்டு வந்து அடுத்த ஆஃப் அன் ஹவரில் இறக்கிடுறோம். அந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸை வந்து மெயின்டைன் பண்ணிட்டாங்க அவங்க. புரியுதுங்களா? முதல்ல குறியே நான் ஆரம்பத்தில் சொன்னபடி இந்த டாஸ்மார்க் தான் அந்த போதைக்கு இளைஞர்களை அடிமையாக்கி இன்னைக்கு போதை உலகமாக கொண்டு வந்ததே இந்த ரெண்டு கட்சியும் தான். அதுலேயும் மெயின் டிஎம்கே. ஏன்னா இவங்க தான் ஃபுல்லாக ஃபேக்ட்ரிஸ் பூரா இவங்க கையில தான் இருக்கு.
இல்லை, ஆனால் அவங்களும் அதுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு கடைகளை குறைக்கிறது கடைகளை குறைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கிறதெல்லாம் மேற்கோள் காட்டுறாங்க.
சொல்றாங்களே தவிர எடுக்கலையே சார். இது வரைக்கும் எங்க சார் குறைச்சிருக்காங்க? இங்க ரெண்டு கடையை குறைச்சா உடனே நுங்கம்பாக்கத்துல நாலு கடையை ஆரம்பிச்சிடுறாங்க. கலைஞர் வந்து போன தேர்தலில் கொடுத்த முதல் வாக்குறுதி என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து பூர்ண மதுவிலக்குன்னு சொன்னாரு. அதை இவர் காப்பாற்ற காப்பாத்துறவராக இருந்தால் கனிமொழியிலேருந்து உதயநிதியிலேருந்து இப்போ இருக்கிற முதல்வர்லேருந்து எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ அதை அவங்க நிறைவேற்றிருக்க வேண்டியதானே, ஏன் நிறைவேற்றலை? கேட்டால் ஒரு சிம்பிளாக ஒரு ரீசன் சொல்கிறாங்க என்னன்ட்டு, அதை வச்சு தான் அரசு கஜானாவே நடக்குதுன்னு. அது உண்மையே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய மாநிலம், இங்கே தொழில் வளர்ச்சியிலேருந்து எல்லாமே இருக்குது. டாக்ஸஸை ஒழுங்காக வசூல் பண்ணாலே கவர்மெண்ட்டாக சீரும் சிறப்புமாக நடத்தலாம். இப்போ வந்து ஒரு சினிமா தேட்டரில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஐம்பது ரூபா டிக்கெட்டில் போட்டிருப்பாங்க, இரநூறுவா வாங்குவாங்க. அந்த நூற்றி ஐம்பது ரூபா எங்கே போகிறதுன்னு தெரியாது. அந்த ஐம்பது ரூபாய்க்கான டேக்ஸை தான் அவங்க கட்டுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ ரோகிணி காம்ப்ளெக்ஸ் இந்த தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்னா வித் இன்க்ளூடிங் ஆல் டாக்ஸஸ் கரெக்டாக அந்த நூற்றி தொண்ணூறுரூவாய் டேக்ஸ் வரும். இப்போ இந்த மாதிரி நடவடிக்கைகள் மூலமாக தான் டேக்ஸை வந்து சரியான டேக்ஸை வசூல் பண்ண முடியும். அதில் வந்து இந்த கவர்மெண்ட்டு அராஜகமாக இதுவாக இல்லாமல், அதாவது கொஞ்சம் ச விட்டு கொடுக்குற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கண்டிப்போடு நடந்தால் நிச்சயமாக அந்த டாக்ஸஸ் எல்லாமே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய டாக்ஸஸே கரெக்டாக வரும். இப்போயே வந்து நாற்பத்தி ஓரு ரூபா வருது எஸ்எஸ் எஸ்எஸ்டிஏ, அதாவது வந்து ஸ்டேட் சேல்ஸ் டேக்ஸ். ஜிஎஸ்டி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஜென்ரல் சேல்ஸ் டேக்ஸ். ஆனால் வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் எதுவுமே கொடுக்கல, இதை கொடுக்கல, இன்னும் டேக்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கு, கொடுக்கல கொடுக்கலங்கிறாங்க. இன்னும் இந்த ஜிஎஸ்டிக்கான டேக்ஸோட அக்கௌண்ட்ஸே இவங்க இன்னும் ப்ரொடியூஸ் பண்ணலை. இதை தான் நிதிய நிர்மலா சீதாராமன் வெள்ளை அறிக்கையாக சமீபத்தில் கூட வெளியிட்டாங்க. அப்படி இருக்கு இந்த தமிழ்நாட்டோட அரசாங்கம். இவங்களுக்கு ஒரு காரணம் சேல்ஸ் இதை வச்சா இதில் வர டேக்ஸை வச்சு தான் அரசாங்கம் நடத்துறதுன்னு இவங்களுக்கு டாஸ்மார்க் வியாபாரம் ஆகணும், இவங்க கம்பெனிகள் நல்லா ஓடணும், அதுக்கு அரசாங்கத்தை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதுதான் உண்மை.
இந்த jaffar sadiq விவகாரத்தில் நீங்கள் சொல்லும்போது ஃபஸ்ட்டு சொல்லும்போது சொன்னீங்க, இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ அவருடைய பின்னணி தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் கடந்து வந்துட்டீங்க.
ஆமாம்,
பட் அது இங்கே மெயின் பாயிண்ட்டாக பார்க்கும்பொழுது இந்த பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணியிருக்கணும்லன்றது ஒரு விமர்சனம் திமுக மீது இருந்திருக்கு.
ஆ
அதை பற்றி கேட்கும்போது கூட திமுக தரப்பில் இப்போ அமைச்சர் ரகுபதியாக இருக்கட்டும், வில்சனாக இருக்கட்டும், அவங்களாம் சொல்கிறது என்னென்னா, அது எப்படி அத்தனை பேர் இருக்கிறாங்க திமுகவில், ரெண்டு கோடி மூணு கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, எப்படி அதை பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ண முடியும், எல்லாரையும் செக் பண்ணிட்டு இருக்க முடியாதுலன்ற ஒரு பாயிண்ட்டை முன்வைக்கிறாங்க.
சரி.
அப்போ இந்த எந்த இடத்துல அது தவறு நடந்திருக்கு, இதில் திமுகவினுடைய பங்கு என்ன அப்படின்றத நினைக்கிறேன்.
அதாவது இவர் சொல்ல ரகுபதி இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, உறுப்பினர்கள் வந்து பல கோடி உறுப்பினர்கள் அவங்க என்ன செய்கிறாங்க எது செய்கிறாங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு இவங்க சொல்றாரு. அப்போ உதயநிதி கூட கட்டி பிடிச்சது, ஸ்டாலின் கிட்டே ஒரு ப பக்கத்தில் நின்று பேசியிருந்து, அப்போ இவர் முக்கியமான பொறுப்பில் இருக்கிற இருக்கிறதா தானே அர்த்தம். இவர் அந்த பொறுப்பில் அவங்க கூட நல்லா நெருக்கமாக இருந்திருக்காருன்னு தானே அர்த்தம். அவ்வளோ சீக்கிரம் ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டன் போயிட்டு உதயநிதியை கட்டி பிடிச்சி பக்கத்தில் நின்றுட முடியுமா ஒரு மீட்டிங்கில்? யோசிங்க. இவங்களுக்கு வந்து நல்ல தொடர்பு, இவங்க வந்து அசால்ட்டாக இருந்திருக்காங்க, தெரியாமல் கூட இருந்திருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்ல வரல, அவங்க மேலே நான் பழி போட விரும்பலை, தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அவன் வந்து நிதி இதெல்லாம் கொடுக்கும் போதே அவங்களுடைய இது வந்து இவங்க நோண்ட வேண்டியது தானே. எல்லாத்தையும் நோண்டுற திமுக ஒரு சாதாரண ஒரு குண்டுமணி ஜெயலலிதா ஒரு நகை வாங்கினா கூட உடனே நோண்டினாங்க. எல்லாத்தையும் நோண்டுவாங்க இவங்க. திமுகவை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஜாதக jaffar sadiq கொண்டு இவ்வளோ அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறதுக்கு நிதி ஃபண்டு இது பண்ணுறான், எல்லாருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான், சினிமா இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான், கட்சிக்கு இவ்வளோ நிதி கொடுக்குறான், எல்லாமே இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ இவங்களுக்கு என்ன வருமானம், இவனுக்கு என்ன இதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும், கண்டும் காணாமல் இருந்திருக்காங்க. இது வெளியில வராதுன்ற மேட்டர்ல இவங்க கண்டும் காணாமல் இருந்திருக்காங்க. இவங்க போராத நேரம் இப்போ அவன் டெல்லியில மாட்டிக்கிட்டான்.
இல்லை, இந்த விஷயத்தில் இவங்க இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு ரெண்டு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளில் தான் போதைப்பொருள் கலாச்சாரம் வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் அதே திமுக வந்ததுக்கப்புறம் கஞ்சா வேட்டை டூ பாயிண்ட் ஓ இந்த மாதிரியான சில ஆக்ஷன்ஸையும் எடுத்திருக்கிறாங்க. அப்போது ரெண்டு பக்கமும் இந்த மாதிரியான நடவடிக்கைகளோ இல்லை பேச்சுக்களோ இருக்கும்போது இதில் உங்களோட பார்வை என்னவா இருக்கு?
அதாவது இது வந்து நடவடிக்கைகள்ன்றது வந்து கண்துடைப்பு நாடகம் தான். இப்போ திமுக எடுத்திருக்கிற ஆக்ஷன் வந்து கண்துடைப்பு நாடகம் தான் சொல்லுவேன். ஏன் சொல்றீங்கன்னா, இந்த ஆன்ஸ் பான் பராக் இதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, இதை வந்து சொல்கிறாரு, இப்போ டிஜிபியே சொல்லியிருக்காரு, இவ்வளோ பிடிச்சிருக்கோம் அவ்வளோ பிடிச்சிருக்கோம் மாதம் கிடைக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்னமும் நிறைய கடைகள்ல அது மறைமுகமாக விற்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. புரியுதுங்களா? இன்னும் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது டிஎம்கே பொலிட்டிஷியன் அந்த ஏரியா கவுன்சிலர் சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நிறையா கடைகள்ல குட்கா இது இன்னமும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அந்த மாச கடைசியில் அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு வந்து இவ்வளோ கணக்கு காட்டணும்னு ஒரு இது இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அந்த கணக்கு காட்டுறதுக்காக ஏதாவது ஒரு கடையில் போயிட்டு அவங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பற்றி தெரியாதவங்க இல்லை. இப்போ இந்த ஏரியாவில் ஒரு திருடு போகிறதுனா அதை இந்த ஏரியாவில் யார் செஞ்சுருப்பாங்கன்னு அரை மணி நேரத்தில் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் அதில் இருக்குது. புரியுதுங்களா? அதில் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாமல் இல்லை. Because of political pressure அவங்களால அது உள்ள நுழைய முடியலை. இப்போ வந்து ஓஎம்ஆரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்ணகி நகர், நான் பப்ளிக்காகவே சொல்கிறேன், கண்ணகி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. இப்போ இங்கேருந்து மெட்ராஸை காலி பண்ணவங்க முக்கால்வாசி பேர் அந்த ஏரியாவில் தான் இருக்காங்க, அந்த செம்மஞ்சேரி கண்ணகி நகர். இன்றைக்கி அந்த கண்ணகி நகர் பஸ் ஸ்டாண்டு உள்ள போயிட்டு நீங்கள் ஒரு ஆஃப் அன் அவர் உக்காந்து பாருங்க, ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பசங்க அங்கே கஞ்சான்ற போதைப் பொருளை விற்றுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே ஸ்டேஷன் இருக்கு, அவங்களுக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் அவங்களால ஆக்ஷன் எடுக்க முடியாது. ஆக்ஷன் எடுத்தாலும் அடுத்த அரை மணி நேரத்தில் அவங்கள வெளியில கொண்டு வரதுக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷர். இப்போ இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த டாஸ்மார்க் கூட இப்போ நைட்டில் விற்கிறாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் வந்து இந்த அரும்பாக்கத்தில் கூட ஏதோ ஜேசி, புதுசாக ஒரு ஜேசி வந்திருக்காரு, போலீஸ்காரர் ஒருத்தர் சொன்னார், வெரி ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் சார், பத்து மணிக்கெல்லாம் நாங்கள் போய் பிராந்தி கடையை போயிட்டு பாரை மூட சொல்கிறாங்க. ஆனால் பன்னெண்டு மணி வரைக்கும் விற்றுட்டு அவங்க மூணு மணி வரைக்கும் திறக்கிறாங்க. ஒரு மூணு மணி நேரம் இப்போ கேப் கொடுத்துருக்காங்களா? ஏன் அப்பேற்பட்டவர் வந்து முழுசாவே மூட சொல்லி இது பண்ணலாம்ல? இதுவும் பொலிட்டிக்கல் ப்ரெஷரில் தான் நடக்குது. புரியுறதுங்களா? இந்த மாதிரி வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை குறை சொல்ல விட்டு நம்ம வந்து பொலிட்டிக்கல் சப்போர்ட் இல்லாமல் ஒரு ஏரியாவில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வித்தவுட் பொலிட்டிக்கல் சப்போர்ட் எந்த வித இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் நடக்க முடியாது, நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. Because Tamil Nadu police is a great police department, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த தமிழ்நாடு இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் நம்பர் ஒன், வேர்ல்டில் வந்து second place after the Scotland police.
இப்போ அப்போ அப்போ அதிமுகவிலேருந்து ம்
இதை நான் சொல்லலை, வேர்ல்டு ரெக்கார்டே அதை தான் சொல்லுது. அதனால வந்து அவங்களுக்கு தெரியாம இல்லை, அவங்களால ஆக்ஷன் எடுக்க முடியலை.
காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்குன்றீங்க.
கட்டப்பட்டிருக்கு, ஃபுல்லாவே கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு தாம்பரத்துல இருக்கிற கமிஷனர் யார் தெரியுமா? அமுல்ராஜ். அமுல்ராஜ் ஐபிஎஸ், கோயம்புத்தூர் திருச்சியெல்லாம் கலக்கி எடுத்தவர். இன்னைக்கு அவர் சொல்றாராம், ஏன்டா இங்க தாம்பரத்துக்கு வந்தோன் இருக்குன்ட்டு. சோழிங்கநல்லூர்ல தான் அவர் ஆஃபீஸ் இருக்கு. சமீபத்துல கூட அவர் ஒரு இதில் அவருக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த ஏஆர் ரகுமான் இசை நிகழ்ச்சி நடந்தது ஈசிஆர் ரோட்ல. வெறும் ஐம்பதாயிரம் பேருக்கு டிக்கெட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கான போலீஸ் ஃபோர்ஸாக தானே அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க, அதானே ஒரு முறை. ஆனால் வந்தது எத்தனை பேர்? கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்துட்டாங்க. ஸோ கார்லலாம் டிராஃபிக் ஜாமாகி அன்றைக்கி முதலமைச்சர் கார் கூட மாட்டிக்கிச்சு. ஆனால் அந்த நிறுவனத்து மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி பந்தா காட்டிருந்து முதல்ல, அதுக்கப்புறம் அந்த ஆக்ஷன் என்ன ஆச்சுன்னே தெரியல, எடுக்கப்படலை. ஆனால் ஆக்ஷன் எடுக்கப்பட்டது யார் மேலே தெரியுமா? அன்னைக்கு அந்த போஸ்டிங்கில் இருந்த டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி இவங்க மேலே ஆக்ஷன் எடுத்து அவங்கள வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் தூக்கி போட்டிருக்காங்க. அப்போ இது எந்த விதத்தில் நியாயம்? தப்பு செஞ்சவன் ஒருத்தன், மாட்டிக்கிட்டவன் ஒருத்தனா? போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்க? இப்போ இங்கே வந்து ஒரு நூறு பேர் கூறுறாங்கன்னா அதுக்கான போலீஸ் அரேஞ்ச்மெண்ட்டை அவங்க செய்வாங்க, அதுதான் அவங்களால முடியும். திடீர்னு வந்து எல்லாரும் ஒரு லட்சம் பேர் குமிஞ்சா திடீர்னு அவங்க என்ன செய்ய முடியும்? அந்த ஈசிஆர் ரோடு நம்ம சிந்திக்கணுமா வேணாமா? அப்போ அந்த நடத்தின நிறுவனத்து மேலே நீ ஆக்ஷன் எடுத்திருக்கணுமா வேணாமா? எதுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அந்த அதிகாரிகளை எதுக்கு சஸ்பெண்ட் செய்ய சொல்லி அமல்ராஜ் சாருக்கு நீ ப்ரெஷர் கொடுக்குற? அந்த ப்ரெஷரில் தான் அவரை வந்து அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்டில் தூக்கி போட்டு அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இது அவரே அப்புறம் சொல்கிறாராம் போலீஸ்காரங்கள்ட்ட, எனக்கு மனசே இல்லை செய்யறதுக்கு, இருந்தாலும் மேலே எடுத்து ப்ரெஷர். அப்போ இதை என்ன செய்யறது? அப்போ அவங்களும் மனுஷங்க தானே சார், சொல்லுங்க. முதல்ல ஒரு முதல்ல என்ன சொன்னார் வரும்போது, ஆட்சிக்கு வரும்போது, டிராஃபிக்கெல்லாம் எனக்காக க்ளோஸ் பண்ணக்கூடாது, எல்லா இதுவும் சரியாக இருக்கணும். அப்போ ஒரு நாள் தானே நீங்கள் டிராஃபிக்கில் மாட்டினீங்க, அதை எதுக்கு இதை பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கிட்டு ப்ரெஷர் கொடுக்குறீங்க நான் கேட்குறேன். சாமானிய மக்கள் எல்லாரும் மாட்டினாங்கல்ல சார் அந்த டிராஃபிக்கில், நிறைய பேர் மாட்டே, கார் கூட வெளியில் வர மூச்செல்லாம் திணறி இருக்கு, அந்த அளவுக்கு மாட்டியிருக்காங்கல்ல. அப்போ நீங்கள் எதுக்கு இதை இப்படி சொன்ன முதலமைச்சர் எனக்கு டிராஃபிக்கை க்ளோஸ் பண்ண வேண்டாம், நான் சர்வசாதாரணமாக நான் போவேன் அப்படின்னு சொன்னவர் ஏன் இப்போ இதுக்கு வேண்டி ஆக்ஷன் எடுக்க சொல்லி ப்ரெஷர் கொடுத்துருக்காரு?
ஓகே சார், இப்போ நம்ம இந்த இடத்துல இந்த போதைப் பொருள் விஷயத்துலேருந்து ஆரம்பித்தோம், அதில் சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க. நான் வந்து இப்போ நீங்கள் ம் இப்போ நீங்கள் அதாவது இப்போது ஃபுல்லாகவே ஒரு மக்களோட மக்களாக ரொம்ப டவுன் டு எர்த்தாக இருக்கிறவங்க கூட எல்லார் கூடயுமே வந்து இப்போ நீங்கள் பழகி பழகிட்டு இருக்கிறீங்க, அப்படி கீழ்மட்ட நிலையில் இருக்கும்.
எதுக்கு இதுக்குன்னா இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இதை சொன்னேன். நான்
அப்போது இப்போ இருக்கிற இளைஞர்கள் எந்த அளவுக்கு இந்த போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு அப்படின்ற ஒரு பார்வையும் அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு?
இன்னும் பாத்
முதல்ல இந்த இளைஞர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, சீரழிஞ்சு போயிருக்கு தமிழ் சமூகம் அப்படிங்கிற பார்வை தெரிஞ்சு.
இன்னைக்கு தமிழ் சமூகம்னு பார்த்தா வந்து இன்னைக்கு வந்து கையில் பாட்டில் இல்லாத இளைஞர்களே கிடையாது. விவேக் சொல்கிற மாதிரி பிறந்த குழந்தையை தவிர மற்றவங்க எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் வந்து அதை வந்து ஒரு, அதாவது எப்படி பார்க்கறது, போதையாக அவங்க பார்க்கறது இல்லை, அதை வந்து ஸ்டேட்டஸ் பிரச்சனையாக மாதிரி பண்ணிட்டாங்க இப்போ. அதாவது அந்த பேச்சு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகிற மாதிரி, மச்சான் பீர் அடிக்கலாம்டா, நேற்று ஏ குவார்டர் அடித்தேன் மச்சான், கொஞ்சம் கூட ஏறல, அப்புறம் தான் ஒரு ஆஃப் அடித்த உடனே தான் ஃபுல்லாக ஏறிச்சு அப்படிங்கிற அதை வந்து ஒரு பந்தாவாக பார்க்குறாங்க அவங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த குடி மேலே அவங்களுக்கு வந்து வெறி ஏறி இருக்கு. இன்னைக்கு ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து கை கால் உதற அளவுக்கு அந்த கன்சர்ன்ஸ் அவங்களுக்கு வந்திருக்கு. பல இளைஞர்களை காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அஞ்சு மணிக்கு போய் அங்கே நிற்கிறான். இன்னைக்கு இவங்க வந்து சொன்னால் அதுக்கு வந்து ஆக்ஷன்ஸ் வந்து இப்போ ஜெயலலிதா சொன்னாங்க. அதாவது நான் வந்து அவங்க வந்து இன்டெலிஜென்ட்டாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அதாவது இந்த போதைப் பொருள் ஒழிப்பு கலைஞர் வந்தோடனே நான் முதல் கையெழுத்துனார். ஆனால் அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மதுக்கடைகளை மூடி அந்த பழக்கம் உள்ளவங்களுக்கு சரியான முறைப்படி மருத்துவ இது கொடுத்து அவங்கள திருத்தி கொண்டு வந்து மொ பரி முறைப்படியாக கொண்டு வந்து அஞ்சு வருஷத்தில் பூர்ண மது விலக்கை நான் அமல்படுத்துவேன்னாங்க. அதுதான் நியாயம். அந்த மாதிரி தான் இப்போ செய்யணும். முதல்ல வந்து இளை இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து அது இல்லாமல் இருல இருக்க முடியலன்ற நிலைமைக்கு பல பேர் இருக்கான். மத்தியானம் பன்னெண்டு மணி எப்படா ஆகும்னு போய் பதினொன்னே முக்காலுக்கே இப்போ உட்காந்துருக்கான். சாயந்தரம் அந்த மாதிரி ஆறு மணிக்கு மேலே அவனால் தாக்கு பிடிக்க முடியலை. அந்த அளவுக்கு வந்து போதை வந்து அவனை அட்ராக்ட் பண்ணியிருக்கு. இப்போ சமீபத்தில் இந்த கொரோனா காலத்தில் கூட பார்த்தீங்க, இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு போதை ஏற்றுற டேப்லெட் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அளவுக்கு போட்டு நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு போதை வந்து ஒரு பெரிய இதுவாக போயிருக்கு. அதுக்கு காரணம் வந்து கவர்மெண்ட் வந்து எந்த வித சிவியர் ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லை இளைஞர்கள் மேலே. எப்படி சிவியர் ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை, அவங்களுக்கு அவங்கள பற்றின கவலையும் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இளைஞர்களை நாசமாக்கி அவங்கள சிந்திக்க விடாமல் செஞ்சு நம்மளை தவற தட்டி கேட்காம இருக்கணும் அவங்க. ஏன்னா வந்து இளைஞர்களை தவிர வேற எவனும் தட்டி கேட்க மாட்டாங்க இவங்க தவறுகளை. அவங்க தட்டி எழுப்பப்பட்டா தவறை தட்டி கேட்டால் நமக்கு ஆபத்து. அதனால இந்த விஷயத்துல எந்த கவர்மெண்ட்டுமே தலையிடுறதில்லை, தலையிடணும். இளைஞர்களை முதல்ல வந்து எப்படி இந்த வந்து தடுக்கணுன்றதை விட முதல்ல கவர்மெண்ட் வந்து இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன வழின்றதை முதல்ல யோசிக்கணும். இளைஞர்களுக்கு சரியான மருத்துவ உதவி முதல்ல நல்ல ஆர்கனைசேஷன் முதல்ல அவங்களுக்கு கொடுக்கணும். சும்மா நான் ஒழிப்பேன் கிழிப்பேன் வாயால் சொல்லிக்கிட்டு இருந்தால் பத்தாது, அதை ஆக்ஷனில் காட்டணும். அதை நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவங்கள பெற்றவங்களை சந்தித்து உங்கள் பிள்ளைங்க போதைக்கு அடிமையாக இருக்காங்களா கொண்டு வந்து அந்த மறுவாழ்வு இயக்கம் இயக்கம் அந்த இதில் மறுவாழ்வு இதில் வந்து இப்போ கூட எனக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதாவது போதை மறுவாழ்வு மையம்னு இருக்குல்ல, அதில் வந்து ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணுறாங்களாம். அதாவது வந்து கொடுமையாக அடிக்கிறதும் உதைக்கிறதும் அந்த மாதிரி அவங்கள கொண்டே போகக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து அமைதியான முறையில் கொண்டு போய் ட்ரீட் பண்ணால் தான் அவங்க வந்து அந்த வழிக்கு வருவாங்க. இதனால் அந்த மையத்துக்கு போகிறவங்க பாதி பேர் ஓடியே வந்துடுறாங்களாம். இது வந்து எனக்கு சாதாரணமாக வந்த ரிப்போர்ட் இது.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், சொன்ன ரிப்போர்ட்டு. சார் அது போதை மறுவாழ்வு மையம்ன்றதெல்லாம் சும்மா சார், உள்ளே போனால் கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்கிறானுங்க. அவன் வந்து போதையில் என்ன பண்ணான்னு தெரியாமல் என்ன கேட்க மாட்டியா அப்படின்னு போட்டு கண்ணு முன்னு தெரியாமல் அடிக்கிறானுங்க சார். வாய் நீங்களே ரத்தம் வருது, நிறையா பேர் போய் பாருங்க சார், நீங்கள் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தவறான பாதை. அதனால் அவனுக்கு வந்து என்னென்ன எத்தனையோ பெரிய பெரிய சர்ஜன்ஸ் எல்லாம் இன்றைக்கி பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, எத்தனையோ ஆலோசனை பண்ணுறது எத்தனையோ குழுக்கள் இருக்குது. அவங்களையெல்லாம் கூப்பிட்டு ஒரு குழு அமைச்சு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு மையத்தை திறந்து அவங்கள எப்படி அதிலேருந்து அந்த போதைப் பொருள் இதுலேருந்து விடுவிக்கணுன்றதை முதல்ல இந்த கவர்மெண்ட் திங்க் பண்ணி அதுக்கான ஸ்டெப்ஸை முதல்ல எடுக்கணும். இதை வந்து முதல்ல சொல்லாமல் அவங்க செய்யணும், கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள தூக்குற வழியை பார்க்கணும். அப்போ தான் இது நடைமுறைக்கு சாத்தியம். ஆனால் இதே நிலைமையில இன்னமும் கவர்மெண்ட் இவங்களை இப்படியே விட்டுட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அஞ்சு வருஷத்தில் இளைஞர் சமுதாயம் எங்கே போகும்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட பார்த்துருப்பீங்க, பெண்கள்லேருந்து எல்லாருமே இப்போ குடிக்காங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வாசலில் வந்து பாருங்க, குடிக்காத பெண்களே கிடையாது.
அந்த அளவுக்கு போயிடுச்சு. அதனால் கவர்மெண்ட்டை நினச்சா இது முடியும். ஆனால் தன்னுடைய சுயநலத்துக்காக நாங்கள் நம்ம தானே கம்பெனி நடத்துகிறோம், நம்ம வியாபாரம் என்ன ஆகுதுன்னு நினச்சாங்கன்னா இது நடக்கவே நடக்காது.
இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை அதிமுகவும் பாஜகவும் இப்போ கையில் எடுத்து இந்த தேர்தலை ஒட்டி பிரச்சாரத்தெல்லாம் முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து மக்கள்கிட்ட இவங்க இதை இவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிற விஷயன்றது இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சாதகமாக அமையும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது வந்து இது வந்து எல்லாரும் சொல்கிறது தான். இவங்களுக்கு வந்து சாதகமாக இவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. பிரச்சாரம் பண்ணுறது வந்து அதிமுகவுக்கு அதுக்கு வந்து நான் இன்னும் பார்த்தா உரிமையும் இல்லை, யோகிதையும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இத்தனை நாளாக மாறி மாறி இவங்களும் தான் ஆண்டாங்க, அவங்களும் தான் ஆண்டு இருக்காங்க காமராஜருக்கு அப்புறம். இவங்க ரெண்டு பேர் தான் இதுக்கு முதல்ல ஆணிவேர் அச்சாரம் போட்டதே இவங்க தான். அதனால் அதிமுக இந்த இதுவை எடுத்தது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அவங்க வந்து தேர்தல் நேரத்தில் ஓட்டு வங்கிக்கோசரம் அவங்க இதை பண்ணுறாங்க. ஆனால் பிஜேபி அப்படி கிடையாது. அவங்க இதில் வந்து எல்லாத்துலேயும் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் வந்து இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டோட பாதுகாப்பில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் அவங்க வந்து குறியாக இருப்பாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்திங்கன்னா காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீர் காங்கிரஸ் பீரியடில் எப்படி இருந்தது? யாருமே உள்ளே போக முடியாது, டெய்லி குண்டு வெடிப்பு நடக்குமா, எது நடக்குமா. ஆனால் இப்போ இந்த ஒம்பது வருஷத்தில் பிஜேபி வந்ததுக்கப்புறம் எந்த வித கலவரமும் அடங்கி உடங்கி இருக்கு, கிட்டக்க நெருங்கிறதுக்கே பயப்படுறாங்க. அதனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லாயிருக்கும். நிச்சயமாக அவங்க கவர்மெண்ட்டு தமிழ்நாட்டில் ஒரு கவர்மெண்ட் அமைச்சாங்கன்னா பிஜேபி நிச்சயமாக இந்த போதைப் பொருளை அவங்க ஒழிப்பாங்க. They will take severe action.
இல்லை இப்போ இருக்கிற இல்லை அதான் அந்த தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்தில் தான், தமிழக அரசியல் வட்டாரத்தில் தான் இப்போது இருக்கிற கள சூழல் வந்து திராவிடம் வெர்சஸ் வந்து இப்போது பாஜக இந்துத்துவ அமைப்புகள் இல்லை ஆரியம் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு நகர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு சூழலை தான் உணர முடியுது.
அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் ம் ம்
இப்போ அதில் என்ன மாதிரியான சூழல்கள் நிலவுது? இப்போ அந்த அளவுக்கு பாஜக வந்து ரொம்ப தலையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? நான் இங்கே இந்த அரசியல் களத்துக்குள்ளே வரேன், தமிழ்நாடு அரசியல் களத்துக்குள்ள திராவிடம் திராவிடம் என்ன ஆகி கொண்டிருக்கிறது அப்படின்னு.
தமிழ் அரசியல் களத்துக்குள்ள நீங்கள் வரீங்கன்னா அதாவது திராவிடம் வந்து மறைமுகமாக அழிந்து கொண்டிருக்கிறது. இவங்க வெளியில சொல்லிக்கலாம், திராவிட மாடலை மிஞ்சி வந்து சனாதான மொழியும் நாங்கள் உள்ள விட மாட்டோம் அப்படி இப்படின்னு இவங்க சொல்லலாம். பாஜக என்றைக்குமே என்றைக்கோ தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. Arangarajan Kumaramangalam the first M P for Tamil Nadu, திருச்சியில் நின்று ஜெயிச்சார். ஏடிஎம்கே கூட்டணி ஜெயலலிதா கூட இருக்கும். செகண்டு தான் பொன் ராதாகிருஷ்ணன். இப்போ போன தடவை முருகன் அப்படி தான் இது பண்ணாங்க, நாலு எம்எல்ஏ உள்ளே வந்தாச்சு. இந்த தடவையும் என்னுடைய கணிப்புப்படி ஒரு அஞ்சு சீட்டாவது பிடிப்பாங்கன்ற கன்ஃபார்ம் எனக்கு இருக்குது, நம்பிக்கை இருக்குது, நிச்சயமாக பிடிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா தேசிய தலைவர் மா மாநில தலைவர் அந்த அளவுக்கு இருக்கார். யாருன்னு உங்களுக்கு தெரியும், அண்ணாமலைஜி. இன்றைக்கி அவர் போகிற இடம்லாம் வந்து இளைஞர் கூட்டமும் பெண்கள் கூட்டமும் தான் அதிகமாக இருக்குது. அவர் வந்து மெயினாக வைக்கிற பாயிண்ட் வந்து அவர் ஒரு எக்ஸ் ஐபிஎஸ். அவர் மெயினாக வைக்கிற பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் சொத்து மதிப்பு எவ்வளோ, நான் முதலமைச்சர் வேட்பாளராக நான் அறிவிக்கப்பட்டால் என் சொத்து மதிப்பு என்னன்றதை நான் பப்ளிக்கில் நிரூபிக்க தயாருன்ட்டு அவர் ஒரு வார்த்தை போட்டிருக்காரு. அதாவது ஊழல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த வார்த்தையை போட மாட்டாங்க. ஏன்னா திமுகவை பற்றி அண்ணா திமுகவை பற்றி நல்லாவே தெரியும் எல்லாருக்கும். அப்படி சொல்லிட்டு வந்து நாளைக்கு நம்ம சம்பாதிச்சோன்னா இவங்க நோண்டுவாங்கன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அதனால அவருக்கு வந்து அந்த கான்செப்ட் கிடையாது. ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போதே அவர் நினச்சிருந்தா எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம். அரசியலுக்கு வந்து தான் சம்பாதிக்கணுன்ற அவசியம் கிடையாது அவருக்கு. இப்படி கஷ்டப்படணுன்ற அவசியம் கிடையாது. அதனால அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் வளர்ந்துருக்கு. இப்போ சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையில் நாற்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு விழுன்ட்டு போட்டிருக்கு. அதில் நீங்கள் பாதின்னு
இல்லை, அதை தான் சொல்கிறாங்க, அதெல்லாம் கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு அப்படின்றாங்களே.
அதெல்லாம் திணிப்புன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? ஒரு பேப்பர் இப்போ இவங்களும் இவங்க கிட்ட தான் எல்லா மீடியாவும் எல்லா பேப்பருமே இவங்க கிட்ட தான் இருக்குது. முக்கால்வாசி மீடியா வந்து திமுக கிட்ட தான் இருக்குது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா ஒரு மீடியா இதில் இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்ஃபேக்ட் வந்து என்னுடைய பே இல்லை இல்லை
இல்லை, பிஜே பிஜேபி தான் எல்லா மீடியாவையும் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்றது தான் இங்கே இருக்குங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் கிடையாது. எப்படி சார் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும்? அப்படி பார்த்தா வந்து இப்போ நான் வந்து நீட்டை பற்றி பேசியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து பிஹைண்ட் ரூட்ஸில் போட்டாங்க. செய்தி மலர் தான் என்னை எடுத்தது, பிஹைண்ட் ரூட்ஸில் எடுத்து போட்டாங்க. அதை போட்ட உடனே கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க ஹெட்லைன் என்ன போட்டிருந்தாங்க தெரியுமா? பெக்கர் ஸ்பீச்னு போட்டாங்க. நான் அதுக்கு சண்டைக்கே போயிட்டேன். I am a beggar or you are a பெக்கர்னே போய் கேட்டேன். இல்லை சார் ஒரு ட்ரெண்டுக்காக போட்டேன். ட்ரெண்டுக்காக நீங்கள் எப்படி சார் போடலாம்? செய்தி மலர் எடுத்தவங்க அப்படி போட்டாங்களா முதல்ல, இல்லை போட சொன்னாங்களா? இல்லை சார் நீங்கள் பிளாட்ஃபார்மில், ஆமாம் கொத்தனார் வேலை செய்கிறவங்க கூட இன்றைக்கி ஈக்காட்டு தாங்கள்கிட்டலாம் போய் பார்த்தீங்கன்னா கொத்தனார் வேலை செய்கிறவங்க கூட தான் பிளாட்ஃபார்மில் படுத்திருக்கான். அதுக்காக அவனை பெக்கர்னு நீங்கள் போட்டுருவீங்களா அப்படின்னு உடனே ரெண்டே நாளில் அந்த கான்செப்ட் இதுவே எடுத்துட்டாங்க அவங்க. அந்த பிஹைண்ட் ரூட்ஸ் கூட உதயநிதி ஸ்டாலின் ஷேர் ஹோல்டரும். அதுக்கப்புறம் அவரே அதை சொல்கிறாரு. புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து மீடியாக்கள் எல்லாத்துலேயும் ஷேர் ஹோல்டர்ஸ், பத்திரிகை பார்த்தீங்கன்னா இவங்க கையில் எல்லாமே இவங்க கையில் வச்சுட்டு இவங்க சொல்கிறத தான் அங்கே ஓடும். பிஜேபி இன்னைக்கு வந்தால் தமிழ்நாட்டில் வந்த கட்சி, எந்த பத்திரிகை அவங்களுக்கு சப்போர்ட்டாக போடுது சொல்லுங்க பார்க்கலாம். தாமரைன்னு ஒரு சேனல் ஒண்டி தான் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. வேற எந்த சேனல் போடுறாங்க? நடுநிலையாளர்களாக தான் போடுறாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்க கையில் எந்த மீடியா இருக்குது, எந்த பேப்பர் இருக்குது இவங்க சொல்கிறதுக்கு? இதை வந்து ஏற்றுக்கூடாத விஷயம். இன்னைக்கு தினகரனில் பார்த்தீங்கன்னா தினகரனில் பார்த்தீங்கன்னா அவங்க திமுக பத்திரிகைன்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ் முரசு அவங்ககிட்ட தான். சேனலில் பார்த்தீங்கன்னா Sun T V, Kalaignar T V.
So அப்போ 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 கருத்து கணிப்பின்படி பார்க்கும் பொழுது அதுதான் இப்போ இங்கே பலிக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆமாம், இவங்க சொல்றது இவங்க சொல்றதை போட்டு இவங்க சொல்றதை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
பாஜக பாஜகவுக்கு வளர்ச்சி இருக்கும்.
இவங்களோட கான்செப்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அதை பற்றி இவங்களுக்கு கவலை கிடையாது.
இல்லை, அதான் திமுக தான் முப்பத்தொம்போது இடங்களே ஜெயிப்பாங்கன்றத மேக்சிமம் வந்திருக்கு இல்லையா?
முப்பத்தி ஒன்பது ஜெயிப்பாங்கன்ட்டு இவங்களா சொல்லி போட சொல்றது அது. இப்போ இவங்களுக்கு வந்து எதிர்ப்பு தமிழ்நாட்டில் அதிகமாயிடுச்சு திமுகக்கு. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கனால திட்டாத ஆட்டோக்காரன் கிடையாது, டீக்கு விற்கிறவன்லேருந்து திட்டுறாங்க கோயம்பேட்டில். புரியுறதுங்களா? இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அது எதிர்ப்புன்ட்டு. அதை மறைக்கிறதுக்காக இவங்க இப்படி போட சொல்றது, மக்களோட மனசை திசை திருப்பறதுக்காக. இப்போ வந்து இருபத்தி நாலு வந்து இது வந்து இடம் வந்து பிஜேபி கையில் இருக்கு மேலே. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச, ஆல் ஓவர் இந்தியா தெரிஞ்ச விஷயம். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்க? இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்னா. இப்போ இந்த ஐந்து மாநில தேர்தல் நடந்ததுல அதில் கூட என்ன சொன்னாங்க? காங்கிரஸ் மாபெரும் வெற்றி பெறும், அஞ்சுலேயும் காங்கிரஸ் தான் வரும்னாங்க. கடைசியில் எது வந்தது? மூணுத்துல பிஜேபி தானே வந்தது.
ஒன்றுத்துல கூட்டணி, இதில் பிஜேபி ஒன்று தானே காங்கிரஸ் வந்தது. அப்போ இவங்க வார்த்தை என்ன போச்சு? ஸோ இவங்க வந்து மைண்ட் மக்களோட மைண்டை டைவர்ட் பண்ணுறது தான் இவங்களுடைய வேலையே. ஏன்னா இவங்களுக்கு வந்து நல்லா தெரியும், நம்ம வந்து இமயமலையை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வைப்பேன்னு சொன்னாலும் இந்த ஜனங்க நம்புன்ட்டு. ஏன்னா அப்பேற்பட்ட மென்டாலிட்டி தான் இங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதனால மக்களோட மென்டாலிட்டி நல்லா தெரிஞ்சவங்க, நாங்கள் தான் ஜெயிப்போம் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு சொல்லி பிஜேபியை வந்து பின்தள்ளுறதுக்கு இவங்க செய்கிற நாடகம் இது, ஆடுற நாடகம்.
இல்லை, பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக இப்போ என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு?
அதிமுகவை பற்றி கே இன்னைக்கு வந்து எடப்பாடியார் சொல்றாரு, நாங்கள் தான், நான் அவரும் சொல்றாரு நாற்பது தொகுதி நாங்களும் தான் ஜெயிப்போன்ட்டு. நான் கேட்குறேன், இப்போ எடப்பாடியார் ஜெயிக்கிறாரு, யாரை பிரதமர் வேட்பாளராக அவர் அறிவிச்சிருக்காரு, யாரை தேர்ந்தெடுப்பார்? இந்த பக்கம் கார்கேன்னு சொல்லியாச்சு இந்தியா கூட்டணியில், பிஜேபியில் நல்லா தெரியும் மோடி தான்னு. அப்போ ஏடிஎம்கே கூட்டணியில் யாரு அறிவிப்பு சொல்ல முடியுமா எடப்பாடியாரால, நான் இவரை தான் உட்கார வைப்பேன்ட்டு? அப்போ திமுக சொல்கிற கான்செப்ட் என்ன? ரகசிய கூட்டணின்றாங்க ஏடிஎம்கேவும் பிஜேபியும்.
இல்லை, அதுதான் உறுதியாக சொல்லிட்டாங்க இல்லையா, கிடையாதுன்னு சொல்லிட்டு.
உறுதியாக சொல்ல அது எப்படி சார்? இப்போ நான் சொல்கிறேன், எடப்பாடியார் பிரிஞ்சு வந்ததே ஸ்டாலினோட பேச்சுவார்த்தை நடத்தி தான் பிரிஞ்சு வந்தாருன்னு நான் சொல்லுவேன். இல்லைன்னு சொல்ல முடியுமா அவரால்? நல்லா திங்க் பண்ணி பாருங்க.
இல்லை, நீங்கள் எப்படி அப்படிதான் இப்போ நடந்திருக்குன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அதாவது வந்து நல்லா ஒரு இதுவை நீங்கள் கான்செப்ட் நினச்சி பாருங்க. பிஜேபியால் எல்லா கட்சியை வந்து தன் கைக்குள்ள போட்டுக்கிற வரைக்கும் பிஜேபி எடப்பாடியாருக்கு தேவைப்பட்டது. நடுவில் வந்து அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலை அவர்கள்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது. இந்த பிரச்சனையே வந்து அண்ணாமலை அடுத்த முதல்வர் எங்கள் பிஜேபி எம்எல்ஏ வந்து முதலமைச்சராக வரப்போகிறது அண்ணாமலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எடப்பாடியாருக்கு சுள்ளுன்னு ஏறிக்கிச்சு. அப்போ ரெண்டு பேருமே இந்த ரெண்டு பேரோட மைண்டு எல்லாருக்குமே தெரியும், திமுகவும் அண்ணா தெரியும், நம்மளை தவிர வேற யாரும் வரக்கூடாதுன்ட்டு. விஜயகாந்த் வந்த போதும் அதை தான் பண்ணாங்க, ரஜினி வரும்போதும் ரஜினியை பற்றி இல்லாதையும் பொல்லாதையும் கிளப்பி விட்டாங்க. இது வேலையே இவங்க ரெண்டு பேருக்கு இதுதான். அப்போ இவங்க எடுத்த கான்செப்ட் என்ன? பிஜேபி மேல இப்ப சொல்ற தவறுகளை அப்பயே சொல்ல வேண்டியதானே? அப்போ சொல்லி அந்த கான்செப்டை வச்சு அவங்க பிஜேபி எடப்பாடியார் வெளியில வர வேண்டியதானே? ஏன் அண்ணாமலையை மாநில தலைவரா பதவியை தூக்கினா தான் பிஜேபி கூட கூட்டணி தொடரும்னு ஏன் அவர் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இது கொண்டு பதில் சொல்ல சொல்லுங்க அவரை எடப்பாடியார். ஸோ அவங்களுடைய குறி, அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் அண்ணாமலை. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு வளர்ந்து போச்சு. இப்போ கூட்டணி வச்சு பதினஞ்சு சீட்டு பிடிச்சிட்டா நாளைக்கு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா அவங்க வந்து சிட்டிங் சீட்டு கேட்பாங்க. அப்போ நம்மளுடைய ஊழல் லிஸ்ட்லாம் அவங்க கிட்ட இருக்கிறதுனால இதை வச்சு அவங்க மிரட்டுவாங்க. அதனால நம்ம கொடுத்தாகிறன்ற நிபந்தனை வந்துடும். அதுக்கு இப்பயே நம்ம விலகிட்டா அவங்கள வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டா நம்ம ரெண்டு பேர்ல நீ வந்தாலும் நான் சம்பாதிக்கலாம், நான் வந்தாலும் நீ சம்பாதிக்கலாம். இந்த கான்செப்ட்ல தான் இவங்க ரெண்டு பேரும் இத்தனை நாளாக ஓடிக்கிட்டு இருக்கிறது. அது மீடியாக்காரங்க உங்களுக்கே நல்லா தெரியும். ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. நம்ம தான் வெளியில சொல்லிக்கிறோம் திமுக அண்ணா திமுகன்ட்டு, ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்கு. அதனால தான் எந்த ஆட்சி வந்தாலும் இந்த உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக வந்ததுன்னா திமுக தலைவர்களாக தான் இருப்பாங்க, திமுக சேர்மனாக தான் இருப்பாங்க. ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுன்னா பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே தலைவர்களாக தான் இருப்பாங்க, ஏடிஎம்கே சேர்மனாக தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒத்துமை உண்டு அதில். ஆனால் மக்கள் தான் வேறுபட்டு நிற்குது இங்கே, புரியுறதுங்களா? அதனால இவங்களோட கான்செப்ட் தான். அதனால முதல்வர் அவர்களை எடப்பாடி நான் அடிச்சு சொல்லுவேன், இவங்க ரெண்டு பேர் பேசி தான் பிஜேபியை விட்டு ஏடிஎம்கே வெளியில வந்ததுக்கு காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலையை மாநில தலைவர்லேருந்து இப்போ தூக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நிச்சயமா பிஜேபியில அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா முருகனுக்கு அப்புறம் வந்தவர், அவருக்கு அப்புறம் இப்போதைக்கு யாரும் இல்லை சொல்றபடி. அதனால அதை அவங்க செய்ய மாட்டாங்க. அண்ணாமலையோட வளர்ச்சியை பத்தி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதனால அதை செய்ய மாட்டாங்க. இந்த காரணத்தை வச்சு நீ வெளியில வந்துருன்னு ஸ்டாலின் சொல்ல, எடப்பாடி இதை செய்ய, இது நடந்துட்டு இருக்கு. நான் தெரியாம கேட்கிறேன், நீங்க ஒண்ணு நினைச்சு பாருங்க. இது வரைக்கும் இப்போ வந்து எதிர்கட்சி தலைவரா எடப்பாடியார் இருக்காரு. ஆனா எத்தனை தவறுகளை இவர் சுட்டி காட்டி கேட்டிருக்காருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு ப்ராப்பர் எதிர்கட்சியாக செயல்படலான்றீங்க.
ஜெயலலிதா அம்மா இருந்தபோது எதுக்கு எடுத்தாலும் ஒரு கேள்வி கேட்பாங்க அவங்க சட்டசபையில. ஆனா எடப்பாடியார் அந்த மாதிரி கேட்கிறாரா? இல்லையே. இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம், இவங்க ரெண்டு பேரும் தான் உண்மையான கூட்டணி. இப்போ திமுகவும் அண்ணா திமுகவும் பிஜேபி கூட மறைமுக கூட்டணின்னு சொல்றதெல்லாம் வந்து ஏமாத்து வேலை, புரியுறதுங்களா? நீ எவ்வளோ ஜெயிக்கிறியோ செய்ய, நான் அடுத்த அடுத்த தடவை மக்கள் தீர்மானிக்கிறேன், நீ வருதா நான் வருதான்னு. எப்படி வந்தாலும் யார் வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான், அதை மக்கள் தீர்மானிக்கிட்டோம். ஆனால் இப்போதைக்கு அவங்கள வெளியில உள்ள விட்டுறாது. உள்ள விட்டுட்டா அவங்களுடைய ப்ரா இது நம்மளை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. இதுதான் அவங்க கான்செப்ட். அந்த கான்செப்டில் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இப்போ இந்த கூட்டணி முறிவுக்கு காரணமே.
தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.